தூக்கி காட்டுங்க. ஆமா, கோழிக்கு மேல கொண்டு வரீங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா. இன்றைய நாளில் எங்கள் இரவு நேர உணவு தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இரவு நேரம் வந்து நல்ல ஒரு சுவையான சாப்பாடு தான் எங்கள் யாழ்ப்பாணத்து முறையில் செய்ய போகிறோம். முருக்கங்காயை வச்சு பால் சொதியும் நல்ல அரிசிமா இடியப்பமும் இன்றைய அவசியம் சாப்பிட போகிறோம். அதை வந்து உங்களோடய பகிர்ந்து கொள்ள போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்களோட வீடியோக்குள்ளே போக முன்னும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது நாங்கள் போடக்கூடிய அனைத்து விதமான காணொலிகளையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ வந்து நல்ல சொதிக்கும் இடியப்பத்துக்கும் தேவையான பொருட்களை பார்ப்போம். இது வந்து அரிசிமா வாட்டி அரிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். இங்கால வந்து நாங்கள் சொதிக்கு தேவையான மரக்கறிகள், அதாவது முருக்கங்காயோட சேர்த்து உருளைக்கிழங்கு போட்டால் நல்லா. முருக்கங்காயோட உருளைக்கிழங்கு போடைக்க இப்படி தான் வெட்டணும். அதோட கொஞ்சம் போஞ்சிக்காய் கண்ட விட்டு இருந்தால் அப்போ அதையும் எடுத்து போட்டு நாங்கள் அப்படி வந்து வெங்காயம், மிளகாய், ரம்பையில், கருவேப்பமில்லை. இங்கால வந்து பால் எடுத்து வச்சிருக்கிறோம் ரெண்டு பிரிவாக. எப்பவுமே நாங்கள் ரெண்டு பிரிவாக எடுப்போம். இது வந்து முதல் பால், இங்கால வந்து கப்பிப்பால். அப்படியே வந்து உப்பு, மஞ்சள் தூள். அடுத்து வந்து இது சுடுதண்ணி. சுடுதண்ணிக்கு வந்து உப்பு போட்டு வச்சிருக்கிறோம். அடுத்து வந்து உள்ளி இடித்து வச்சிருக்கிறோம். அப்படி எங்களோட தேசிக்காய். இவ்வளோ வந்து தேவையான பொருட்கள். இப்போ வந்து நாங்கள் இடியப்பமாக குழைப்போம். சரி, இப்போ இடியப்பமாக குழைக்க போகிறோம். அளவளவாக தண்ணியை விட்டு இடியப்பமாக குழைப்போம். இந்த இடியப்பத்துக்கு வந்து சாதாரணமாக சொதி வைக்காமல் இந்த இப்படி மரக்கறிகள் எல்லாம் போட்டு சொதி வச்சா எல்லாருக்குமே பிடிக்கும். இடியப்பம் பிடிக்காதாக்கள் கூட விரும்பி சாப்பிடுவீங்க. நீ சாப்பிடுவீங்க. அதுவும் சொதிக்கண்டாலே முருக்கங்காய் வந்து தூக்கி கொடுக்கும். இப்போ இந்த தண்ணி வந்து சுடு தண்ணியும் பச்சை தண்ணியும் கலந்து தான் குழைக்கணும்.
கலக்காமையும் குழைக்கலாம், பிரச்சனை இல்லை.
அப்பயும் கலந்து குழைச்சா என்ன கொஞ்சம் சாஃப்டாக வருமண்டோ?
நான் என்னண்டா அப்புறம் இதை திருப்பி கை வச்சு தானே குழைக்க வேணும். அப்போ சுடும் இல்லை.
அதுதான் அட நானும் அப்படி நினச்சிட்டேன், கலந்து குழைச்சா சாஃப்டாக வருமண்டு.
எலுமினை பழகு.
எனக்கு புட்டு குழைக்க தெரியும், இடியப்பம் குழைக்க தெரியாது. வந்து நின்று பாரு அம்மம்மாவோட வந்து நின்று பார்க்கலாம்.
சரி, இனிமே இதை அப்படியே பிரட்டி உருட்டி உருட்டி எடுத்து போட்டு போடலாம்.
ஆ
கார்த்திக் அம்மா வீடியோக்கு வரவா?
தான் வரையில இல்லை, அது ஒரு கார்த்திக்.
அப்போ சித்திக்கு மாவை குழைச்சி கொடு, சித்திக்கு தெரியாது தம்பி.
சரி சரி, இதை நம்ம படியாக உருட்டி பதமாக எடுத்துட்டு பார்ப்போம். எங்கண்ட மாவை பாருங்க, அம்மா நோமலா குழச்சி தந்தோம், நான் அப்படியே பதப்படுத்திட்டேன். உண்மையாக பதப்படுத்தி நான் அதில் காணே இதுக்கு நான் சேர்ந்து. சரி, இப்போ இனிமே வந்து இதங்கண்ட இடியப்ப உரல், இதங்கண்ட இடியப்ப தட்டு, இதில் தான் வந்து புளிஞ்சு அவிக்க வைக்க போகிறோம் புட்டு பானையில். அப்போ எப்படி என்று சொல்லி பார்ப்போம். இங்கே இந்த மாதிரி தான் வந்து உருண்டை அளவு இருக்கணும். அப்போ இந்த உருண்டையை வந்து இங்கே இந்த இடியப்ப உரலுக்கு போட்டுட்டு இதை வச்சு அப்படியே புளிய தண்டவாட்டில் வரும். மா கணக்கான பதமாக வந்தால் இப்படி புளிய வரும்.
இது பழைய காலத்துடைய
ஓ, எங்கண்ட புது உடி ஆ
புல நடுவுக்குள்ள வரவே இல்லை.
காணாம இதார உருட்டி வச்சு கிடந்தது, அதை நான் அப்படி எடுத்தேன்.
இவ்வளோ வச்சா புளிக்கல, இதுவெல்லாம் வச்சா புளிக்கல.
உருட்டி போட்டு நான் அளவை வச்சுட்டு எடுக்கிறேன். எங்கண்ட புது உரல் வந்து பழுதா போட்டதுண்ணே, பழைய உரல்லாம் வேலை செய்யுது. புது உரல் அங்கே தம்பி வச்சு விளையாடி கொண்டு இருக்கிறேன். இதுதான் கணக்கா வருது. இப்படி வட்டம் சுத்தி இப்படி வரும். சோ அவிச்சுக்க இடியப்பம் புளிஞ்சு காட்டுங்க.
முழுசித்தாங்க முழுசுதான் படம்.
பொருளை தூக்கி காட்டுங்க. ஆமா, கோழிக்கு மேல கொண்டு வரீங்க. என்ன கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் வந்து புளிஞ்சு வச்சிருக்கிற இடியப்பத்தை வந்து இப்படியே வச்சு அவிய விடுவோம்.
புளிஞ்சாடு புளிஞ்சாடு.
சரி, நாங்கள் ஒரு இடியப்பத்தை பார்ப்போம். அவிஞ்சிட்டு உண்டு நல்லா ஆவி பறக்குது. அவிஞ்சிட்டு போலான்னு இருக்குன்னு. சரி, நம்ம அடுத்தது அப்படியே கொண்டு வைப்போம். இது அவிஞ்சிட்டு கொண்டு எப்படி பார்க்குறேன்னு சொன்னால், இப்படி தட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கும். எடுக்க விழாமல் இருந்தாலே அவிஞ்சிட்டேன்னு சொல்லி அர்த்தம். எல்லாத்தையும் வந்து அப்படியே போடுவோம். இடியப்பம் வந்து அவிஞ்சு முடிஞ்சது. நாங்கள் வந்து இனிமே சொதி வைக்க போகிறோம். சொதி வந்து எல்லா மரக்கறிகளையுமே போட்டு அவிச்சு தான் வைக்க போகிறோம். அதுதான் உண்மையாகவே முருக்கங்காய் வந்து அவிச்சு வச்சா அவ்வளோ நல்லா இருக்கும். அதுவும் தேங்காய் பால் அவிச்சா இன்னுமே நல்லா இருக்கும், தண்ணியில் அவிக்காம. அப்போ எல்லா மரக்கறிகளையுமே போடுவோம். உருளைக்கிழங்கு, முருக்கங்காய், இது ஸ்பெஷலே முருக்கங்காய் தான். முருக்கங்காய் கொத்தாசியை தான் வந்து மற்ற மரக்கறிகளெல்லாம் போடுறோம்.
நல்லா உப்பையும் போடுவோம். கப்பிப்பால் விட்டு அவிய வைப்போம். இதுலயே வந்து வடிவா முருக்கங்காய் அவிஞ்சிட்டு மினிமம் அப்படியே கொண்டு சட்டியில வைக்கிறதான் அது தண்டை வாட்டில் அவிஞ்சு வரும். அடுப்புல வைக்கிறதான் தண்டை வாட்டில் அவிஞ்சு வரும். சரி, நாங்கள் வந்து எல்லாமே வடிவா அவிய விடுறோம். எல்லாம் அவிஞ்சு வரட்டும் பார்ப்போமா. தெரிய பாருங்க, முருக்கங்காய் உருளைக்கிழங்கெல்லாம் நல்ல வடிவா அவிஞ்சு வந்துட்டுது. பாலில் அவிஞ்ச வடிவா நல்ல வடிவா வந்துட்டுது. இப்போ வந்து நாங்கள் எங்களோட கப்பி பாலை வந்து விடுவோம். நல்ல பெரிய சொதியாக தான் வைக்கிறோம். இன்னைக்கு எல்லாருக்குமே எங்கள்கிட்ட விட்டா இடியாப்பம். அப்படியே இதோடய சேர்த்து வந்து நாங்கள் மஞ்சளையும் போட்டு கலக்கி விடுவோம்.
ம்.
இதெல்லாம் கொதிச்சு வரத்தான் நாங்கள் மிச்ச இதுகளெல்லாம் போடுறது. மிச்ச சீர்வகைகளெல்லாம் போட வேண்டி வரும். இது வடிவா கொதிச்சு வர மஞ்சள் கலர்ல வந்து
இல்லை, இன்னும் கொஞ்சம் மஞ்சள், இது கொஞ்சம் மஞ்சள் தன்மை கூட பார்த்து கொஞ்சம் அப்புறம் கைக்குது.
அது அப்படி
ம்.
ஒரிஜினல் மஞ்சள் வடிவா கொதிக்கட்டு பார்ப்போம். எங்கள்ட சொதி வந்து சூப்பராக ரெடியாகி கொண்டு வர்றது. இந்த கட்டத்தில் வந்து நாங்கள் ரம்பையில் கருவேப்பமில்ல உள்ளி எல்லாம் சேர்த்து அப்படியே வந்து கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்க விடுவோம். இதெல்லாம் அவியட்டும். உள்ளியெல்லாம் வந்து கட்டாயம் சொதிக்கு போடணும். உள்ளி மிளகு. ஓ ம் அப்படியே வந்து நாங்கள் எங்கள்ட சொதிக்கு முதல் பாலையும் விடுவோம். கொஞ்சம் தண்ணி. சரி, ஓகே. நாங்கள் வந்து எங்கள்ட சொதியை ஒரு பேசனுக்கு மாற்றிட்டோம். இப்போ வந்து தேசி புளி விட போகிறோம். இந்த தேசி புளி வந்து இறக்கி கொஞ்சம் ஆறினா பிறகு தான் தேசி புளி விடணும். தேசி புளி வந்து ஒரு வாசத்தை கொடுக்கும் சொதிக்கு. பழப்புளியை விட தேசி புளி தான் நல்ல. இப்போ வந்து நல்லா பிரட்டி விடுவோம். சூப்பராக இருக்குது. மரக்கறிகளோட பார்க்கவே ஆசையாக இருக்குது. இந்த உருளைக்கிழங்கு முருக்கங்காய் எல்லாத்தையும் பார்க்கவே ஆசையாக இருக்குது. அப்படியே இருக்கா சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. வடிவா இடியப்பம் சொதியெல்லாம் ரெடியாகி எனக்கு பக்கத்துல இருக்குது. அப்படியே வாசம் வந்து மூக்க துளைச்சி கொண்டிருக்குது. ஒரு 2 இடியப்பம் எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்ல பூ போல இடியப்பம், இன்னும் சாஃப்டாக இருக்குது இந்த இடியப்பம், சூப்பராக இருக்குது. அப்படியே எங்கள்ட முருக்கங்காய் சொதி, முருக்கங்காய் கொண்டு வறுத்த தனியா. அப்படியே அந்த இடியப்பத்தை சொதியோட ஊற வச்சு சாப்பிட நல்லா இருக்கும். ஐயோ குழைச்சி ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து அப்படியே வச்சு வேற லெவல். சூப்பராக இருக்கு. இதே முறையில் நீங்களும் வீட்டை செய்து சாப்பிட்டு பாருங்க. நல்ல சூப்பராக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. இந்த காணொலி எப்படி இருந்தேன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நாளை தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா.